ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் பெயரின் முதல் எழுத்தை நீ தொட்டு விட்டாயா? நான் சொல்வதை முழுமையாக கேள், உனக்கு புரிய வரும். என்னவென்று அப்பொழுதுதான் தெரியும். நான் ஒவ்வொரு நபருக்கும் செய்யக்கூடிய காரியம் என்பது மிகப்பெரிய காரியம். எப்பொழுதும் இந்த வராகி தாயானவள் அன்பானவர்களுக்கு அன்பானவள், ஆக்ரோஷமானவர்களுக்கு இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வராகி அம்மாவிற்கு சக்தி இருக்கிறது என்பதை என்னை முழுமையாக உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். அதனால் இப்பொழுது இந்த நிமிடம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கப் போகிறது. முதலில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்று உன் வராகி அம்மா அப்படியே உன் மனதில் உள்ளது உள்ளபடி அனைத்தும் குறியாகச் சொல்லப் போகிறேன். கவனமாக கேட்டு கவனமாக கேள். ஒவ்வொரு தருணமும் அன்பு என்ற பெயரில் ஏமாந்திருக்கிறது. உண்மை என்றால் ஆம் தாயே, அன்பு என்ற பெயரில் நான் அதிகமாக ஏமாந்து இருக்கின்றேன் என்று சொல். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதும் நடக்கப் போவதையும் சொல்லப் போகிறேன். அதற்கு இந்த வராகியிடம் நீ என்னுடன் பேச வேண்டும். அப்பொழுதுதான் உன் மனதில் இருப்பது வெளிவரும். உன் கவலைகள் தீரும், கஷ்டங்கள் குறையும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் அல்ல, பல தடவை உனக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் உபத்திரம் செய்யக்கூடிய மனிதர்கள்தான் அதிகம். உதவி உதவி என்று சொல்லிவிட்டு உன் முன்னால் ஒரு பேச்சு, உன் பின்னால் ஒரு பேச்சு என பல மனிதர்கள் இன்று உன் கண்களுக்கு புலப்பட்டு இருப்பார்கள். ஆனால் இதுவரை உன்னை ஏமாற்றி இருந்திருப்பார்கள். ஆனால் உன் வராகி என்று உன் வாழ்க்கையில் வந்தேனோ அன்றிலிருந்து நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், துரோகிகள் யார் என்று அனைத்தையும் உனக்கு அப்பட்டமாக நான் காண்பித்திருப்பேன். நீ உண்மையே இல்லையே என்று சொல்லு. ஒவ்வொரு விஷயத்திலும் நீ கவனமாக இரு. ஒருவர் அழுகிறார் என்றால் அது உண்மை என்று நம்பிவிடாதே. அப்படித்தான் இன்று உன் வாழ்க்கையில் இன்று நடந்துவிட்டது. நீ ஏமாற்றி விட்டாய். ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை பய பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் அன்பு என்ற பலவீனத்தால் நீ ஏமாந்து விட்டாய். சொத்துக்களால் ஏமாந்து விட்டாய். பணத்தாலும் ஏமாந்து விட்டாய். மனதாலும் உன் வாழ்க்கையில் நீ ஏமாந்து விட்டாய். இது எல்லாம் ஏன் எனக்கு நடக்கிறது தாயே? இப்பேற்பட்ட வேதனையில் நான் இருக்கின்றேனே. ஒவ்வொரு தருணமும் அன்பு என்ற பெயரில் என்னுடைய மனதையும் என்னுடைய உடலையும் கஷ்டத்திற்கு உள்ளாக்கி இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடந்த கஷ்டத்தையே நினைத்து நினைத்து தினந்தோறும் வாழ்க்கையில் நொந்து கொண்டிருக்கின்றேனே, எனக்கு ஒரு வழி பிறக்காதா என்று தினந்தோறும் இந்த வராகி அம்மாவிடம் அழுகிறாய். உண்மைதானே? இந்த விஷயம் ஏன் நான் உனக்கு சொல்கிறேன் என்றால், என்னை கல் சிலையும் அதே போல் எனக்கு சேவிகள், அதாவது என்னை கல் சிலை என்று நினைத்து விடாதே, எனக்கு செவிகள் கேட்காது என சில மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் குழந்தை மனதில் நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட அப்படியே நடத்தி கொடுப்பேன். நீ செவி கொடுத்து கேட்கிறாயோ இல்லையோ, உன்னுடைய பல விஷயங்கள் நான் செவி கொடுத்து கேட்டதால் தான் இன்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்று உன் மனதில் நான் உத்தரவு விட்டிருக்கின்றேன். கவனமாக கேள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஏமாந்து விட்டாய், நீ தோற்று விட்டாய், பல பேர் ஏமாற்றமும் விதமாக நீ வாழ்ந்திருக்கிறாய் என்பதை நினைத்து நினைத்து அழாதே. நீ ஏமாற்றப்பட்டதால் தான், நீ நல்ல குணம் உள்ளதால் தான் உன் வராகி அம்மா வந்துள்ளேன். இன்று உன்னை வாழ வைக்க மற்றவர்கள் போல் துரோகம் செய்து ஏமாற்றம் செய்து அவர்கள் வாழ்க்கையில் பல கர்ம வினையின் உன்னிடம் வந்து எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். நீ நினைத்து கொண்டே இருக்கலாம், பணத்தால் நான் ஏமாந்து விட்டேன், சொத்துக்களாலும் நான் ஏமாந்து விட்டேன், உடலாலும் நான் ஏமாந்து விட்டேன், மனதால் என்னை நோகடித்து விட்டார்கள் என்று அனைத்து கர்ம வினையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கப் போகிறார்கள். ஒரு நாள் இரு நாள் சந்தோஷமாக இருக்கலாம், ஒருவருடன் கூட சந்தோஷமாக இருக்கலாம், அடுத்தவருடன் உன்னை விட பல துரோகங்கள் வாழ்க்கையில் சந்திக்கப் போகிறார்கள். இது உன் கண் எதிரே நடக்கப் போகிறது. நான் இதற்கு கண்டிப்பா சாட்சியாக இருப்பேன் என்று சொல்கிறேன். நீ கவனமாக கேள். நீ உடலாலும் மனதாலும் மற்றவர்களுக்கு நல்லது செய்து நீ ஏமாந்து இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அவர்கள் கண்முன்னே உன்னை வாழ வைப்பேன். அதே போல் உன் கண்முன்னே அவர்கள் தன்னுடைய அனுபவிப்பது தண்டனையை அனுபவித்து மரண வலியை தருவது, இந்த வலி எல்லாம் என்னால் தாங்க முடியவில்லையே என்று துடிதுடிப்பது நீ பார்ப்பாய். அதனால் நல்லது செய்து என் வாழ்க்கையில் கெட்டதுதான் நேர்ந்தது என்று மன துயரத்தில் ஆழ்ந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் மங்கள செய்தி வருவதற்காகத்தான் துஷ்ட சக்தி எல்லாம் விரட்டி அடித்திருக்கிறேன். அது ஏன் உனக்கு புரியவில்லை?
புரிந்து கொள். இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லப் போகிறேன். இன்னும் நீ கவனமாக கேட்க வேண்டும். ஏனென்றால் அதீத துயரத்தில் நீ இருக்கிறாய். உன்னை துயரத்தில் இருந்து மீட்டு எடுப்பது இந்த தாயினுடைய கடமை. நீ அழும்பொழுது நான் உன்னை தாங்கி பிடிப்பதும் உனக்கு அன்பான வார்த்தையை அள்ளி கொடுப்பதும் இந்த வராகி அம்மாவின் கடமை. அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னுடைய கடமை என்ன? என் வராகி இருக்கும் பொழுது என் தாயின் வார்த்தையை தட்டாமல் கேட்பேன் என்று தைரியமாக நீ முழுமையாக கேட்டுப்பார். நிச்சயம் நீ நினைத்த காரியத்தை நடத்தி வைப்பேன். ஒவ்வொரு விஷயத்திலும் நீ எதிர்கொண்டு போராடி வருகிறாய் என்று அழாதே. ஏனென்றால் நீ எதிர்கொள்ளும் விஷயமானது உன் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கிறது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று நீ அனைத்தையும் கற்றுக்கொள்கிறாய். சந்தோஷத்தில் உன்னால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. கஷ்டத்தில் மட்டுமே நீ நல்லது கெட்டது அனுபவங்கள் அனைத்து வெற்றியும் தரக்கூடிய பெறக்கூடிய தைரியத்தையும் இந்த கஷ்ட காலத்தில் தான் நீ கற்றுக்கொள்ள முடியும். வாழ்க்கையை போராடி வாழ்வது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் நீ வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது என்று சில கூட்டம் போராடி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சரித்திரத்தில் ஓரமாக கூட பேர் இருக்காது. ஆனால் நீ சரித்திரமாக போகிறாய், சாதிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அனைத்தையும் உன் வராகி தாயானவள் நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனிமேல் நீ ஏன் அழ வேண்டும் சொல் குழந்தையே? எதற்காக அழ வேண்டும்? இனிமேல் நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. இந்த பதிவினை நீ கேட்ட பிறகு அழாமல் உனக்கு பிடித்த விஷயத்தை நீ செய். ஓடோடி வா, வந்து அம்மா நான் இந்த விஷயத்தை செய்ய போகிறேன், நல்லது எது கெட்டது எது என்று அனைத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். என்னுடைய கஷ்டத்தை நீங்கள் போக்கி எனக்கு என்ன நல்லது வேண்டுமோ அதை செய்யுங்கள் என்று என்னிடம் வேண்டி உன்னுடைய கடமைகளை செய். கண்டிப்பாக நீ நினைத்த காரியம் வெற்றியாக அமையும். அதே போல சில கடன் பிரச்சனைகள் இருக்கிறாயல்லவா, கூடிய விரைவில் அந்த கடன் பிரச்சனையை சரி செய்து கொடுப்பேன். அதே போல் உறவு பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. அந்த உறவால் தான் உன்னுடைய ஒவ்வொரு நாளும் பலவீனங்கள் இழந்து கொண்டிருக்கின்றாய். அதே போல் ஒரு சில உறவு உன்னிடம் பேசாமல் வீம்பு பிடித்து கொண்டிருக்கிறது என்று அழுது கொண்டிருக்கின்றாய். வீம்பு பிடித்தவர்கள் எப்படி விரட்டி அடித்து அவர்களை உன் கரங்களில் கொடுக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மாவிற்கு தெரியும்.
என்னுடைய வாழ்க்கையில் என் தாய் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என் தாய் பார்த்து கொள்வார்கள் என்று உன் வாழ்க்கை என்ற அந்த பொறுப்பை என்னுடைய புகைப்படத்திற்கு முன்னால் அமைதியாக உட்கார்ந்து உனக்கு என்ன வேண்டுமோ சொல், நினைத்ததை நடத்தி கொடுப்பேன். ஆனால் அழுது கொண்டு இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஆகவே எதை நினைத்தும் கலங்காதே. அவசரப்பட்டு முடிவு எடுக்காமல் அமைதியாக பொறுமையை காட்டிக்கொள்ளாமல் சிறுமையை அதாவது பெருமையை காட்டிக்கொள்ளாமல் சிறுமையை கடைபிடித்து உன் வாழ்க்கையை கடைபிடித்தாய் என்றால் வெற்றி நிலைக்கும். அனைத்தும் உனக்கு ஜெயமாகும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு வெற்றியை தேடி நோக்கிச் செல்லும். ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் வராகி அம்மா நான் இருக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சிறிது சிறிதாக நான் சரி செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று தைரியமாக நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.